விஷமாக மாறிய உணவு, சிறுவன் பலி, ஆறு பேர் மருத்துவமனையில். விருந்துபசாரம் ஒன்றில் கலந்து கொண்டு உணவை உட்கொண்ட சிறுவன் ஒருவன் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் வடக்கு பிரான்சின் ஹஜ்ஜிக் மாவட்டத்தில் உள்ள சென்ட் குவென்டின் எனும் சிறு நகரில் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஜூன் பதிமூணாம் திகதி குறித்த நகரில் அக்கம் பக்கத்தில் வசிக்கும் சிறுவர்கள் அனைவரும் குடும்ப விருந்து விழா ஒன்றில் கலந்து கொண்டு உணவை உட்கொண்டனர். பெரியவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் வழங்கப்பட்ட ஒரே போன்ற உணவு சிறுவர்களை உடல்நலக்குறைக்குள் தள்ளியுள்ளது. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு வயதுடைய சிறுவர்கள் ஏழு பேருக்கு சுகயீனம் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஐந்து நாட்கள் சிகிச்சையின் பின்னர் பன்னிரண்டு வயதுடைய சிறுவன் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சிலர் வீடு திரும்பியுள்ளதாகவும் சிலர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.